Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
அவுரே புனித அன்னா திருத்தலத்தின் நானூறு ஆவது ஆண்டு எதிர்நோக்கின் திருப்பயணிகள் ஆண்டு என்னும் இந்த யூபிலி ஆண்டிலிருந்து ஏராளமான ஆன்மீக நன்மைகளையும் விண்ணக ஆசீர்களையும் மக்கள் பெறுகின்றனர். அவுரேயில் உள்ள புனித அன்னா திருத்தலத்தின் நானூறாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு திருவழிபாட்டு விழாக்களுக்கான சிறப்பு தூதராக திருவழிபாடு மற்றும் திருச்சடங்குகளின் ஒழுங்குமுறைக்கான திருப்பீடத்துறையின் முன்னாள் தலைவர் கர்தினால் ராபர்ட் சாரா அவர்களை நியமித்துள்ளார். திருத்தந்தை பதினான்காம் லியோ இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூலை இருபத்தைந்து இருபத்தாறு ஆகிய நாட்களில் பிராஞ்சின் வானேஸ் மறைமாவட்டத்தில் உள்ள அவுரேயில் சிறப்பிக்கப்பட இருக்கும் புனித அன்னா திருவிழா வழிபாட்டு நிகழ்வுகளுக்கு திருத்தந்தையின் சார்பில் பங்கேற்க கர்தினால் ராபர்ட் சாரா அவர்களை நியமிக்கப்பட்டுள்ளார். பிரெட்டன் இவான் நிக்கோலாஸ் என்னும் விவசாயிக்கு புனித அன்னா காட்சியளித்ததன் நானூறாவது ஆண்டானது அவுரே பகுதியில் உள்ள திருத்தலத்தில் சிறப்பிக்கப்பட இருக்கின்றது. புனித அன்னா திருவிழா நிகழ்வில் பங்கேற்கும் அனைவரும் தங்கள் ஆற்றலையும் உறுதியையும் புதுப்பித்து கடவுளின் வாக்குறுதிகளை பெறுவதில் தங்கள் நம்பிக்கையை உயிர்ப்பிக்க வேண்டும் என்றும் எதிர்நோக்கின் திருப்பயணிகள் ஆண்டு என்னும் இந்த யூபிலி ஆண்டிலிருந்து ஏராளமான ஆன்மீக நன்மைகளையும் விண்ணக ஆசீர்களையும் பெறுகின்றனர் என்றும் செய்தி ஒன்றில் எடுத்துரைத்துள்ளார் திருத்தந்தை. இறைவனின் விண்ணக ஆசீரானது சந்தேகத்திற்கு இடமின்றி மக்களின் அன்றாட பணியில் பெரிதும் பங்களிக்கிறது என்று குறிப்பிட்டுள்ள திருத்தந்தை அவர்கள் இரக்கத்தின் அடையாளமாகவும் விண்ணக கொடைகளின் உறுதிமொழியாகவும் தனது அப்போஸ்தலிக்க ஆசீரினை திருப்பயணிகளுக்கு வழங்குவதாகவும் தெரிவித்துள்ளார். எளிய விவசாயிக்கு புனித அன்னா காட்சியளித்த இடத்தில் திருமுழுக்கு யோவானுக்கு எழுப்பட்ட ஆலயமானது நாளடைவில் அவுரேயின் புனித அன்னாவிற்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பிரபலமான திருத்தலமாகவும் எண்ணற்ற திருப்பயணிகள் வரும் மிகவும் விரும்பத்தக்க இடமாகவும் இத்திருத்தலம் மாறியது என்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அங்கு வந்து குடும்பங்களில் நம்பிக்கை, எதிர்நோக்கு தொண்டு ஆகியவற்றை வளர்த்து உயிர்ப்பிக்க வலியுறுத்தினார் என்றும் மொழிந்துள்ளார் திருத்தந்தை பதினான்காம் லியோ.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.